வணக்கம். தங்கப்பன் சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் ரொம்ப நல்ல ஆசிரியர், நல்ல மனசுக்காரரு, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடியவர், அந்த மாதிரி எல்லா குட் குவாலிட்டிஸும் இருக்கிற ஒரு ஆசிரியர். அவரோட மாத வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர் அடுத்தவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு தானம் பண்ணுறதுல ஒரு ரொட்டீனாகவே வச்சுக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு அவர் தொடர்ந்து போவார். இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கங்கள் அவர் கடைபிடிச்சிட்டு இருந்தார். ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அவர் கோயிலுக்கு போனார். கோயிலுக்கு போயிட்டு கோவிலோட ரெண்டு பக்கமும் அந்த படிக்கட்டில் உடல் ஊனமுற்றவர்கள், பிச்சைக்காரர்கள் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அவர் எல்லாருக்கும் தானம் பண்ணிக்கிட்டே போகிறார். போயிட்டு ரிட்டர்ன் வரும்பொழுது அங்கே ஒரு பை கிடக்கு. பார்க்குறாரு, ஒரு லெதர் பேக் இருக்குது. சுற்றி முற்றி பார்த்தா யாரும் இல்லை. அதனால இவர் அந்த பையை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகிறார். போய் உடனே என்ன பண்ணுறாரு, அதை ஓப்பன் பண்ணலை, அதில் பணம் இருக்கா, ஃபைல் இருக்கா, வேறு ஏதாவது இருக்கா, அவர் எதை பற்றியும் பார்க்கல. இது நம்மளோட பொருள் இல்லை, உரியவங்கள்ட்ட சேர்க்கணும், அது மட்டும்தான் அவர் மைண்டில் இருந்தது. அதனால ஒரு அட்டையில் எழுதி, இந்த கோவிலில் பைய தவற விட்டவங்க என்கிட்ட வந்து அடையாளத்தை சொல்லி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு எழுதி வீட்டு வாசலில் ஒரு போர்டை தொங்க விட்டுட்டார். போகிற வர்றவங்க எல்லாரும் அந்த போர்டை பார்க்குறாங்க. நமக்கு தான் தெரியுமே, நம்ம மக்கள் உடனே வந்து என்னன்னே தெரிலன்னா கூட போய் லைனில் நிற்போம்ல. அந்த மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணினாங்க, இது என்னோட பை, நான் தான் தொலைச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் போய் நின்றுது. ஆனால் அவங்களால அடையாளம் சொல்ல தெரியல, அதுக்குள்ளே என்ன இருந்ததுன்னு தெரியாது. அதனால அசிங்கப்பட்டு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு திருப்பி வந்தாங்க. கடைசியாக ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு இளைஞர் ஒருத்தர் வர்றார். அவர் வந்து கோவிலில் தேடுறாரு, நான் பைய தவற விட்டுட்டேன்னு. அப்போ அங்கே இருக்கிறவங்க இந்த மாதிரி வாத்தியார் ஐயா வீட்டில் இருக்குது, அவர் போர்டு போட்டிருக்காரு அப்படின்றத கேள்விப்பட்டு நேராக அங்கே போகிறான். அவர்கிட்ட பேசுகிறான். அப்போது அந்த தங்கப்பன் வாத்தியார் கேட்குறாரு, நீ யாருப்பா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், நான் வியாபாரி, இங்கே கொஞ்சம் வசூலுக்காக வந்தேன், மொத்தம் 3 பை வச்சுருந்தேன். பக்கத்து ஊருக்கு போகணுன்ற அவசரத்தில் நான் ஆட்டோவில் ஏறினேன். ஏறுற அவசரத்தில் நான் ஒரு பையை தவற விட்டுருக்கேன், எனக்கு தெரியலை. நான் அங்கே போய் இறங்குனதுக்கு அப்புறமா தான் அதை ரியலைஸ் பண்ணினேன், நான் பையை விட்டுட்டேன் அப்படின்றத. அதனால நான் திருப்பி வந்தேன். இங்கே வந்து நான் விசாரிக்கும் போது உங்கள் வீட்டில் போர்டு போட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறதா சொன்னாங்க, அதனால உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி அவனோட அந்த பையை பற்றின அடையாளங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக சொன்னான். அதனால தங்கப்பன் என்ன பண்ணினார்னா, அந்த பையை அந்த வந்த இளைஞர்கிட்ட கொடுத்துட்டார். உடனே அந்த இளைஞர் என்ன பண்ணாரு, பைய திறந்து ஒரு 10,000 ரூபாய் பணத்தை எடுத்து இவர்கிட்ட, தங்கப்பன் கிட்ட கொடுத்தாரு. தங்கப்பனுக்கு ஒன்றும் புரியல, எனக்கு எதுக்குப்பா பணம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த இளைஞர் சொல்கிறாரு, கண்டெடுத்தா காப்பணம்னு ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இப்போ நீங்கள் என் பையன் கண்டுபிடிச்சி எடுத்தீங்கல்ல, அதனால உங்களுக்கு நான் கால் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தோம். எனக்கெல்லாம் பணம் வேண்டாம் அப்படின்னு தங்கப்பன் சொல்கிறாரு. இல்லை இல்லை, கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பதிலுக்காக வெயிட் பண்ணாமல் அந்த பணத்தை அவர் வீட்டில் வச்சுட்டு பைக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வந்த நபர் வந்து கடகடகடன் கிளம்பிட்டார். தங்கப்பனுக்கும் ஒன்றும் புரியல. உடனே அவன் போகிற பின்னாடியே போயிட்டு திருடன் போகிறான், புடிங்க புடிங்க புடிங்கன்னு கத்துறாரு. உடனே நம்ம மக்கள் எல்லாம் கூடி வந்து ஓடி வந்து அந்த இளைஞரை பிடிச்சி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எங்கள் வாத்தியார் வீட்டுக்கிட்டேயே திருடுவேன் அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு கையை வாங்கிட்டாங்க. உடனே இந்த தங்கப்பன் சொன்னார், இல்லை இல்லை அவரை அடிக்காதீங்க. அதில் ஒருத்தர் மட்டும் கேட்டார், ஐயா அவர் உங்ககிட்டேருந்து எதை திருடினார் அப்படின்னு. அதுக்கு தங்கப்பன் சொன்னார், என்னோட நேர்மையையும் நாணயத்தையும் திருடினார் அப்படின்னு சொன்னார். அங்கே இருந்த மக்களுக்கு புரியலை. உடனே அவர் சொன்னார், ஆமாம் இவர் பைய தொலைச்சிட்டாரு, யாருதுன்னு தெரியலன்றதுனால வீட்டு வாசலில் போர்டு போட்டிருந்தேன், அதை கேள்விப்பட்டு இவர் என்கிட்ட வந்து அடையாளம் சொல்லி பைய வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கு அப்புறம் அவர் எனக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுத்தார். அந்த பணத்தை தான் நான் சொல்கிறேன், அவர் என்னோட நேர்மையும் நீதியும் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, நாணயத்தையும் திருடிட்டாரு. தவறி விழுந்த ஒரு பொருளை பார்த்தேன், எடுத்த உரிய நபர்கிட்ட சேர்த்தேன், இது என்னோட ஒரு டியூட்டியாக நான் பார்த்தேன், இதுக்கு எதுக்கு அவர் காசு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தங்கப்பன் கேட்டார். அதனால இப்போ யார்கிட்டையும் நான் காசு வாங்க மாட்டேன், அடுத்தவங்களுக்கு உதவி தான் செய்யணுன்றத கொள்கையாக வச்சுருக்கேன்ல, அப்போ என்னோட நாணயத்தை இவர் திருடிட்டாருன்னு தானே அர்த்தம் அப்படின்னு தங்கப்பன் சொன்னார். அதுக்கு அந்த இளைஞன் சொன்ன, வியாபாரி, நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்கல்ல, இத்தனை பேருக்கு உதவுறீங்கல்ல, அதை இந்த காசை வச்சும் செய்யுங்களேன், நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? நான் உங்கள் நாணயத்தை திருடலை, நீங்கள் எல்லாருக்கும் உதவுறீங்க, இந்த காசையும் மற்றவங்களுக்கு சேர்த்து உதவுங்க அப்படின்னு அந்த வியாபாரி சொன்னான். உடனே தங்கப்பன், ஓ அப்படி கூட செய்யலாம்ல அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அங்கே கூடியிருந்த கூட்டத்துக்கு அந்த இளைஞருக்கு நேரவே அந்த காசை பிரித்து கொடுத்துட்டார். இந்த கதையை படிக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் நாட்டில் ஒருத்தரையாவது நம்ம என்னைக்காவது வாழ்நாளில் கண்ணில் பாத்திர மாட்டோமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இருக்காங்க மக்கள், நிச்சயமாக நல்லவங்க இருக்காங்க, ஆனால் நம்ம கண்ணில் படலை. நம்மளை சுற்றி இவ்வளோ நல்லவங்க இல்லை, நல்லவங்க இருக்காங்க, இவ்வளோ நல்லவங்க இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கணும் அந்த மாதிரி நபர்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும், அவங்க கிட்ட நம்ம பேசணும், அவங்கள நம்ம பார்க்கணும் அப்படின்றது இந்த கதையை படித்த உடனே எனக்கு தோணுச்சு. அதை நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்காக கண்டெடுத்தா காப்பணும்னு ஒரு பழமொழி இருக்குது அப்படின்னு எனக்கு அந்த பழமொழியே புதுசு. அதை கொடுத்ததுக்காக இவர் வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு அவர் துரத்திட்டு போகும்போது திருடன்னு சொன்னார் பார்த்தீங்களா, என் நாணயத்தை திருடிட்டான்னு. எனக்கு அப்படியே என்ன சொல்றது, இப்படியும் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு தான் எனக்கு ஆச்சரியமா தோணுச்சு. இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.